தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், யார் இந்த ஷா? நாங்க என்ன அண்ணா யூனிவர்சிட்டியில போய் யார் இந்த சார்னா கேட்கோம்? அண்ணா யூனிவர்சிட்டியில போய் நாங்க இந்த யார் இந்த சார்னா கேட்கிறோம்? ஏழு மணிக்கு அப்புறம் எந்த பெண்களுமே போக முடியல. கேட்டா அந்த சார் கூப்பிடுறாரு, வர்றீங்களான்னு கேட்கறாங்க. நாங்கள் அந்த சாரை கேட்கல, இவர் இந்த சார் யாருன்னு கேட்கிறார். அந்த சார் யாருன்னு முதலமைச்சருக்கு நான் இப்ப சொல்றேன். அந்த சார் யாருன்னாக்கி, ஹரியானா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியில் கொண்டு அமைத்தவர் தான் அந்த ஷா. அவர்தான் உள்துறை அமைச்சர் ஷா, அமித்ஷா. அதன் பிறகு மகாராஷ்டிரா மாநிலம், இந்த தேர்தலில் நானும் அந்த தேர்தலில் போயிருந்தேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனா, அது ஒரு குழப்பம், ஒரு குழப்பமான சூழ்நிலை, மந்திரி சபை மாற்றி அமைச்சு அப்படியெல்லாம் இருந்தது. அது அதுக்கு பிறகு அந்த தேர்தலில் நான் கூட நினைத்தேன், எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்குமோ இல்லையோ என்று நினைத்தேன். ஆனால் அங்கேயே இன்றைக்கு தனிப்பெரும்பான்மை ஆட்சி பிடித்து அண்ணன் கேப்டன் தமிழ்ச்செல்வன் உட்பட இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்கே பாரதிய ஜனதா ஆட்சியை கொண்டு வந்தவர் நம்முடைய ஷா, அவர்தான் அமித்ஷா. அதன் பிறகு டெல்லி, டெல்லி பட்டணத்தில் ஆம் ஆத்மா, ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு சீட்டு கூட கிடையாது, அங்க ஒரு சீட்டு கூட கிடையாது. ஆனால் இன்னைக்கு டெல்லி பட்டணத்தில் பாரதிய ஜனதா ஆட்சி கொண்டு வந்தவர் அந்த ஷா, அவர்தான் அமித்ஷா. அதே அமித்ஷா தான், அதே அமித்ஷா தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, என்னையும் மாநில தலைவராக கொண்டு வந்திருக்காரு, கூட்டணியும் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த கூட்டணி அதிமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நிச்சயமாக வெல்லுகின்ற கூட்டணி. நீங்கள் சொல்வது ஒரு கள்ள கூட்டணி அல்ல, நீங்கள் தான் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். இன்னைக்கு மாலை முரசு பத்திரிகையிலே எங்களது கூட்டணிகள் பிளவு இல்லை என்று சொன்னால் பிளவு வரப்போகிறது என்றுதானே அர்த்தம். பிளவு இல்லை என்று சொன்னால் எப்படி நெருப்பு இல்லாமல் புகையாது? அவர் கூட்டணி கூட எல்லா கட்சிகளை சார்ந்தவர்களும் மந்திரி சபையில் இடம் கேட்கிறார்கள் என்று வேற சொல்கிறார். சரி, அவருடைய கூட்டணி விவகாரம் அது மட்டுமல்ல, தமிழ்நாடு மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிடுச்சு அப்படிங்கிறார். நான் சொல்கிறேன், மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகிறது. விலைவாசி உயர்வு, பாலியல் வன்கொடுமை, எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருட்கள், எங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பள்ளிக்கூடத்திலே மாணவர்களுடைய கத்தி குத்து வெட்டு, இதையெல்லாம் வைத்துக் கொண்டு சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, ஆண்டு ஒரு மின்சார கட்டணத்தை ஆறு சதவீதம் உயர்வு, இதையெல்லாம் மக்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து தமிழ்நாட்டில் உங்களுடைய ஆட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக ஆகப்போகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? நமது கூட்டணி உறுதியான கூட்டணி. யாரால் ஏற்படுத்தப்பட்டது? நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட அந்த அற்புதமான கூட்டணி நிச்சயமாக வெல்லும், யாருக்கும் சந்தேகம் வேண்டாம்.
நீங்கள் செய்ய வேண்டியது, நம்ம ஆட்கள் நிறைய இந்த சோசியல் மீடியாவில் நிறைய வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. கீழே வேலை பார்க்கறத காட்டிலும் சோசியல் மீடியா அதிகமாக வேலை பார்ப்பாங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டியதுன்னா ஃபேஸ்புக், ட்விட்டர்ல என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க தயவு செய்து யாரையும் புண்படுத்தாமல், யாரையும் அநாகரிகமாக எழுதாமல், நாகரிகமான முறையில் நீங்கள் போடுகிற ஒவ்வொரு பதிவும் இது நியாயமானது, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் போடுறது நியாயமான ஒரு பதிவு அப்படிங்கிறதோட நிப்பாட்டிக்கணுமே தவிர கூட்டணியை பற்றியோ மற்ற யாரை பற்றியோ விமர்சனங்களை யாரும் தயவு செய்து நீங்கள் சொல்ல வேண்டாம், செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, இன்றைக்கு பன்னிரெண்டு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். மூன்று நாட்களாக இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டு இன்னைக்கு தஞ்சாவூர் வரைக்கும் சேலம், கோயம்புத்தூர், திண்டுக்கல் எல்லா கோட்டங்களும் இன்னைக்கு கடந்து இன்னைக்கு முடிவாகிறது, முடிவு போகிறது. இன்னும் இரண்டு கோட்டங்கள் இருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு அன்போடு சொல்வது என்னவென்றால், நீங்கள் ஒவ்வொருவரும், நீங்கள் மண்டல தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் கூடி பேச வேண்டும். கூடி பேசி கூட்டம் போட்டு ஒற்றுமையாக இருந்து நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, பூத் கமிட்டியை பலப்படுத்தணும். இன்னைக்கு கேப்டன் கமிஷனர் பேசியிருக்காருன்னா மகாராஷ்டிரா எல்லாமே பூத் தான் வெரி ஸ்ட்ராங். எனக்கு தெரியும் நிறைய பூத்துல எப்படி ஆட்கள் இருக்கிறாங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆக நீங்கள் இனிமேல் ஒவ்வொருவரும் முன்னாள் மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவர், மண்டல தலைவர்கள், நமது பூத் கமிட்டி, கிளை கழக கமிட்டி, நீங்கள் இனிமேல் எல்லாம் கூடி பேசி இருந்து உண்மையான பூத் கமிட்டியை நீங்கள் கண்டெடுத்து இன்றிலிருந்து நம்ம சபரிமலைக்கு விரதம் இருந்தால் எப்படி நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கமோ அது போல இன்னொரு பத்து மாதம் இன்றிலிருந்து நீங்கள் நமது கட்சி பணியை, தாயக பணியில் நீங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஈடுபடுத்திக் கொண்டு வேலை செய்கிற நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி வெல்லுகின்ற கூட்டணியாக அமையும். அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் கொடி கட்டக்கூடாது, போஸ்டர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுகிற எந்த ஒரு காவல்துறையும் இனிமேல் இந்த ஊரில் இருக்க மாட்டார்கள், வெளியூருக்கு போய்விடுவார்கள் என்பதை நேரத்தில் உங்களுக்கு சொல்லி, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் ஒவ்வொருவருடைய காலிலே அடிபட்டால் இந்த நயினார் நாயகனுடைய கண்ணீரே வருவதற்கு அளவிற்கு உங்களோட தோளோடு தோள் நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்பதை நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். ஏன் சொன்னால், ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேட்டியிலே கேட்டார்கள் என்னிடம், நீங்கள் தானே பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், நீங்கள் தானே கூட்டணியை பேச வேண்டும் என்று சொன்னார்.
நான் சொன்னேன், என்னுடைய பணி எப்பொழுது இந்த பூத் கமிட்டி கட்டுமான பணி, மாவட்ட தலைவர்கள், நமது கழக நமது தோழர்கள் அனைவரும் என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ இந்த கட்சியை வளர்ப்பது என்னுடைய என்னுடைய வேலை. மாவட்ட தலைவரோடு இருந்து பணியாற்றுவது என்னுடைய வேலை. ஆனால் கூட்டணி பேசுவதும் சீட்டுகளை முடிவு யார் யாருக்கு என்ன சீட்டு முடிவெடுப்பதும் அகில இந்திய தலைமை என்பதை பத்திரிகையிலிருந்து திரும்பவும் நான் இதை நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு வெல்லுகின்ற கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லி இவ்வளவு தூரம் இன்னைக்கு மாட்டு வண்டி, இன்னைக்கு விவசாய அணி சார்பாக மாட்டு வண்டி கருப்பு தலைமையில் மாட்டெல்லாம் ஓட்டி வந்த எதுக்குன்னா விவசாயிகளுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆறாயிரம் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. மோடி அவர்கள் கிட்டத்தட்ட பட்டணம் தட்டினார் தமிழ்நாட்டில், ஒரு பட்டணம் தட்டினா தமிழ்நாட்டில் அறுபது லட்சம் பேருக்கு இன்னைக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார். எல்லோருக்கும் இன்னைக்கு வீடு இலவசமாக வீடுகள், இலவசமாக டாய்லெட்டுகள், இன்னைக்கு கரீப் கல்யாண் யோஜனா, அதாவது ஏழைகளுக்காக ரேஷன் கடைகளில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதந்தோறும் கொடுப்பது அது மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை மட்டும் நீங்கள் எல்லோ மக்களையும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் மீண்டும் நான் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.